வார்த்தை நம் வாழ்க்கையில் இல்லை என்று சொன்னார், தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம், தேவனுடைய சத்தியம் நம்மளுக்குள் வரவில்லை என்று சொன்னார், நாம் அவிவிசுவாசிகளைப் போல துன்மார்க்கத்தோடும் பாவத்தோடும் அக்கிரமத்தோடும் நம்ம வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே இருந்திருப்போம். ஆமென். தேவனுடைய வார்த்தை சபைக்குள் வரும் பொழுது, ஒரு ஆலயத்துக்குள் வரும் பொழுது அந்த வார்த்தை தான் நம்மளை மாற்றினது. ஆமென். தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனை மாற்றும். ஆமென். உலகத்தின் வார்த்தை ஒரு மனிதனை தீட்டுப்படுத்தும். உலகத்தினுடைய வார்த்தை மனிதனை கறைப்படுத்தும். மனிதனுடைய வாழ்க்கையை சின்ன பின்னப்படுத்தும். ஆமென். அல்லேலூயா. உலகத்துல 100 வார்த்தை, அதுல ஒரு 10 வார்த்தை நல்ல வார்த்தை இருந்தா பாக்கி 90 வார்த்தையும் கெட்ட வார்த்தையா தான் இருக்கும். ஆமென். ஆனா இந்த வேதத்துல, வேத சத்தியத்துல, நம்முடைய தேவனுடைய மத்தியில நல்ல வார்த்தைகள் மட்டும்தான் இருக்கிறது. ஆமென். தீமை உள்ள வார்த்தைகள் வருவது இல்லை. ஆமென். அல்லேலூயா. இயேசுவின் நாமத்துல இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்திலே இருக்க கடவுது. வார்த்தை இருதயத்தில் இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை, ஒரு கடவுளுடைய வார்த்தை உள்ளத்தில், இருதயத்தில், மனதில் இருக்க வேண்டுமா? ஆமென். அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் வசனத்தை வாசிக்கிறேன். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற கட்டளை கொடுக்கிறார். எங்கே இருக்க வேண்டும்? வசன போர்டில் அல்ல, காலண்டரில் அல்ல, இருதயத்தில் இருக்க வேண்டும், உள்ளத்தில் இருக்க வேண்டும். ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. மனசுக்குள்ள இருக்கணும், இருதயத்துல எழுதணும். அதனால பைபிள் வசனத்தை வாசிக்கிறோம். மனிதனின் இருதயத்தில் எது நிரம்பி இருக்கிறதோ, எது நிரப்பப்பட்டிருக்கிறதோ அதுவே வாய் பேசும். இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். உங்களுக்கும் எனக்கும் எதுல நிரம்பி இருக்கணும்? தேவ வார்த்தையினால நிரப்பப்பட்டிருக்கணும், வேத வசனத்தால நிரப்பப்பட்டிருக்கணும், சத்தியத்தினால நிரப்பப்பட்டிருக்கணும். நம்ம இருதயம் முழுவதும் உலகத்தால் அல்ல, தேவ வார்த்தையால நிரப்பப்பட்டிருக்கணும். ஆமென். அல்லேலூயா. நம்ம இருதயம் முழுவதும் தேவ வசனத்தாலும் வேத வசனத்தாலும் வேத சத்தியத்தாலும் தேவனுடைய கட்டளைகளாலும் நாம் நிரப்பப்பட்டவர்களாக இருக்கணும். இருதயம் முக்கியம். ஆமென். அல்லேலூயா. தேவன் எதிர்பார்க்கிற இருதயம். அப்ப தேவன் தங்கும் ஆலயமாகி எது? நம்முடைய இருதயம். அதுலதான் ஆண்டவர் சொல்றாரு, இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற, ஆமென், இந்த வார்த்தைகள் உன் இருதயத்திலே இருக்க கடவுது. மரணமானாலும் ஜீவனானாலும் வாழ்வானாலும் சுகமானாலும் பலவீனமானாலும் எல்லா நேரத்திலும் கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்திலே இருப்பதாக, நம்முடைய உள்ளத்திலே இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. கஷ்டங்கள் வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் வசனம் நம்மளுக்குள்ள இருந்தா அந்த வசனம் நம்ம உள்ளத்திலிருந்து பேசும். பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன். அந்த வசனம் நம்மளோடு பேசும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற அந்த வசனம் உள்ளுக்குள்ள பேசும். அந்த வசனத்தை நம்ம படித்துக் கொள்ளணும், அந்த வார்த்தைகளை பிடித்துக் கொள்ளணும், அந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளணும். அதை வேத வசனத்தை வாசிங்க, நிறைய பிரசங்கத்தை கேளுங்க, நிறைய சத்தியத்தை கேளுங்கன்னு நம்ம சொல்றதுக்கு காரணம் இருதயத்துல வசனம் இருக்கணும். ஆமென். இருதயத்துல வசனம் இருந்தாதான் நம்ம தேவனுக்கு பிரியமா இருக்க முடியும்.